Dindigul மாவட்டம் வேடசந்தூரில் நடந்த கார் விபத்து தொடர்பான காட்சிகளை பார்க்கின்றோம். விவரங்களுடன் செய்தியாளர் வசந்த் இணைப்பில். என்ன நடந்தது வசந்த்? இந்த அடிபட்டவருக்கு எப்படி இருக்கிறார்?
வணக்கம் கோபால். திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் அருகே இருக்கிற ஐயனார் நகரைச் சேர்ந்தவர் தான் தண்டபாணி. இவர் வேடசந்தூர் ஆத்துமேட்டு பகுதியில் மார்க்கெட் அருகே இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். அப்போது ராமச்சந்திரன் என்ற இளைஞர் பழனியிலிருந்து திருச்சி நோக்கி ஒரு காரில் அதிவேகமாக சென்ற கார் முன்னால் சென்ற தண்டபாணி சென்று கொண்டிருந்த இருசக்கர வாகனம் மீது பயங்கரமாக பின்புறம் மோதியது. இதில் தண்டபாணி இரண்டு கார்களுக்கு இடையே சிக்கிக் கொண்டார் என்பது அந்த பகுதியில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியது. அங்கிருந்து பொதுமக்கள் அவரை மீட்டு வாகனத்தை சொல்லக்கூடிய அந்த ஒட்டி வந்த ராமச்சந்திரனை வாகனத்தை ஓட்டி வந்த ராமச்சந்திரனை அங்கிருந்து பொதுமக்கள் தட்டி கேட்டபோது காரில் இருந்த மற்றொரு இளைஞர் அவரை அவர்களிடம் அந்த பொதுமக்களிடையே அவர்களை வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அவரை பேசிய அந்த வாக்குவாதத்தினால் அதிகப்படியான கோபமடைந்த பொதுமக்கள் அவருக்கும் தர்மடியானது அந்த சம்பவ இடத்திலே அங்கே இருக்கக்கூடிய விபத்து நடந்த இடத்திலேயே தர்மடியை வந்து கொடுத்தனர். இது இளைஞர்கள் அந்த அடியை தாங்க முடியாமல் அவர்கள் மன்னித்து விடுங்கள் என்று கெஞ்சியபடி அவர்களும் தொடர்ச்சியாக கேட்ட போதும் பொதுமக்கள் தொடர்ச்சியாக அங்கிருந்த பல பொதுமக்கள் சேர்ந்து அவர்களை சொல்லக்கூடிய தர்மடியாக அந்த பொதுமக்கள் அனைவரும் அவர்களை அடித்ததால் அவர்களை காயமடைந்தனர். மேலும் அதனை தொடர்ந்து பொதுமக்கள் தண்டபாணியை மீட்டு தனியார் வாகனத்தின் மூலம் வேடசந்தூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவத்தில் இந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தின. மேலும் இருசக்கர வாகனம் மீது கார் மோதும் சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகிறது. ஏன்னா அவர் அந்த காரை இறங்கி பேசி அடிக்கும் போது அந்த மக்கள் அவருக்கு தர்மடியானது கொடுத்தனர் என்பது குறிப்பிடத்தக்க. இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை தற்போது ஏற்படுத்தியுள்ளது கோபால்.
வசந்த், உங்கள் அண்மை விவரங்களுக்கு நன்றி.